வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில விஜய் மீது போடப்பட்ட வழக்கு ஸ்டோரி தான் பார்க்க போறோம். விஜய் ஏதாவது ஒரு மாநாடு நடத்தி முடிச்சிட்டாருன்னா அதுக்கப்புறம் அதுதான் ஒரு வாரத்துக்கு பேசு பொருளா இருக்கும். காரணம் என்னன்னா அவ்வளவு சொதப்பி இருக்கும், அவ்வளவு ஒண்ணுமில்லாம போயிருக்கும், அதுக்கப்புறம் ஊரே புளிச்சுன்னு இருக்கும். அதனால அதை பத்தி ஒரு வாரம் பேச வேண்டியதா இருக்கும். நேற்று விஜய் மீது வழக்கு போடப்பட்டிருக்கிறது. எதுக்கு? இந்த பசங்களை தூக்கி தூக்கி அல்லாக எரிஞ்சானுங்க தெரியுமா? நம்ம கூட கண்டிச்சு வீடியோ போட்டோம். நீங்க விஜய் உங்களை பாக்குறதுக்காக மேல வர்றாங்க. விஜய் ஒரு பெரிய உச்ச நட்சத்திரம், அவரை பார்க்க ஆசைப்படத்தான் செய்வாங்க யங்ஸ்டர்ஸ். இவங்களுக்கு அரசியலும் தெரியாது, பெருசா எதுவும் தெரியாது. சோ ஒரு நடிகரை பார்க்கணுன்றதுக்காக அந்த ஆர்வ கோளாறுல ஏறிடுறானுங்க. அந்த ரேம்ப் வாக் நடக்கிற இடத்துல ஏறிடுறான். ஏறி வரும்போது கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாம, கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாம, அவங்களை எப்படி ஹேண்டில் பண்றதுனே தெரியாம தூக்கி அலாக்கா தூக்கி வெளியேறிறான் குப்பை மாதிரி. அப்படி எரியப்பட்ட ஒரு பையன் பேரு சரத்குமார். அந்த பையனுடைய அம்மா கதறிட்டாங்க அந்த காட்சியை பார்த்துட்டு. பெரம்பலூர்ல இருந்து நான் ஒரு இன்டர்வியூ போறேன்னு போய் சொல்லிட்டு அந்த பையன் இங்க வந்திருக்கான், விஜய் எப்படியாவது பாத்துடணும்னு. அப்படியே வந்து இந்த ரேம்ப் வாக் நடக்கிற இடத்துலயே வந்து நின்னுட்டு இருந்துட்டு விஜய் வந்த உடனே ஒரு ஆர்வ கோளாறுல விசு விசு விசுன்னு மேல ஏறி போயிட்டான். போன உடனே அந்த பையனை அப்படியே ஒல்லியா சின்ன பையன் வேறையா தூக்கி அப்படியே ஒன்னா நொட்டாங்கையில தூக்கி கீழே விட்டான். பாருங்க, இத பார்த்த பிறகுதான் அவங்க அம்மா பதறி அடிச்சுட்டு, என் பிள்ளைய தூக்கி இப்படி எரிஞ்சிட்டீங்களே, குப்பை மாதிரி எரிஞ்சிட்டீங்களே, பந்த தூக்கி அடிக்கிற மாதிரி என் பிள்ளைய அடிச்சிட்டீங்களே, அது விழுந்து செத்துக்கித்து போயிருந்தா என் வீட்டுல என்ன இருக்கும், நான் எவ்வளவு பாடுபட்டு என் பிள்ளைகளை வளர்த்தேன் அப்படின்னு அவங்க அம்மா பேட்டி கொடுத்துட்டாங்க. அது வைரல் ஆகுது. அதுக்கு பிறகு பெரிய தலை குடைச்சலா ஆயிடுச்சு விஜய்க்கு. பாருங்க,
இப்ப வீண்டான்ல, நீ அவனை புடிச்சிருக்கியா? நீ பாட்டி நீ வந்துகிட்டு தான் இருக்க, போய்கிட்டு தான் இருக்க, எதுக்கு நீ போற? அவனை பிடிக்க வேண்டியதானே?
பாத்தீங்கல்ல, அந்த அம்மா ரொம்ப வயித்தெரிச்சலா சொல்றாங்க, நீ எல்லாம் ஒன்ன காப்பாத்திருக்கா, பிள்ளைகளை தூக்கி எரிஞ்சிருக்கியே, நீ எல்லாம் வந்து தமிழ்நாட்டை காப்பாத்திருவியா அப்படின்னு அந்த அம்மா போட்டு பொளந்துட்டாங்க. இது வைரலான பிறகு அவ்வளவு ஒரு உள்ளடி வேலையை விஜய் கூட்டம் செய்திருக்கிறது. மூணு உள்ளடி வேலை செஞ்சிருக்கிறாங்க இதை மறைக்கிறதுக்கு. இந்த அம்மாவுடைய வீடியோ வைரலான உடனே வேற ஒரு பையன் வர்றான். அவன் இப்படி புள்ளிங்க ஸ்டைல்ல முடி வச்சிருக்கான். அந்த பையன் என்ன சொல்றான், என்னத்தான் தூக்கி எறிஞ்சாங்க, ஏன்னா எங்க அம்மாவே இல்ல அவங்க, என்னத்தான் அவங்க தூக்கி எறிஞ்சாங்க, அது வந்து பொய்யா சொல்றாங்க அப்படின்னு அந்த பையன் சொல்லி அவன் வீடியோ வைரல் ஆகுது மறுநாள். உண்மை என்னன்னா பலரை தூக்கி வெளியே எறிஞ்சாங்க, அதுல அந்த பையனும் ஒருத்தனா இருக்கலாம். ஆனா இந்த பையனை தான் தூக்கி வெளியே எறிஞ்சாங்க.
நம்ம வீடியோல நேரடியா பாக்குறோம். கடைசியில ஒரு ஆதாரத்தை கொடுக்குறேன். இன்னொரு வேலை பண்ணிருக்காங்க. இந்த விஷயம் பெருசாகாம இந்த தவெக கும்பல், அந்த மாவட்ட செயலாளர்கள், அந்த மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் இந்த பையனை எந்த பத்திரிகையும் பார்க்க விடாம பாதுகாத்துக்கிட்டு ஒரு ஆஸ்பத்திரி கூட கூட்டிட்டு போகாம இந்த பையனை பேச வச்சிருக்கிறாங்க. ஆடியோல ஒரு போன்ல பேசுற மாதிரி பேச வச்சு, இல்ல எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை, என்னைய தூக்கி எறியல, நான்லாம் இல்ல அந்த பையன் அப்படின்னு பேச வச்சிருக்கிறாங்க. இந்த பையன் விஜய் மாட்டிக்குவாரேன்றக்காக பேசியிருக்கிறாப்ல. பேசி அப்படியே ஒரு செட்டப் டிராமாவை பண்ணியிருக்கிறாங்க. என்ன, முதல்ல இந்த பையனை இல்லைன்ட்டாங்க. ரெண்டாவது வேற ஒரு பையனை அவங்க அம்மாவோட இருக்கிற போட்டோவை போட்டு இதுதான் எங்க அம்மா, அங்க பேசினவங்க எங்க அம்மாவே இல்ல, சோ அது தப்பு அப்படின்னு சொல்ல வச்சாங்க. இந்த பையனையே அப்படி எதுவும் நடக்கல அப்படின்னு போன்ல பேச வச்சாங்க. மூணாவதா ஒண்ணு பண்ணாங்க. அவன் கட்சிக்காரனே இல்லைங்க, அந்த கூட்டம் பூரா கட்சிக்கார கூட்டமா? விஜய வேடிக்கை பார்க்க வந்த கூட்டங்க. கட்சிக்காரங்க அதுல பாதி இருந்திருப்பாங்க, மிச்ச பேரெல்லாம் விஜய வேடிக்கை பார்க்க வந்தவங்க. இந்த யங்ஸ்டர்ஸ் பூரா விஜய பாத்திரலாம் ஒரு தடவையாது அப்படின்னு அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க தான். அதனால நீங்க கட்சிக்காரங்க இல்ல அதனால பொய் சொல்றாங்கன்னா உருட்ட முடியாது. எனக்கு என்ன கேள்வி இருக்குன்னா, ஆட்சிக்கு வரல, ஒரு தேர்தலை சந்திக்கல, ஆனா நீங்க ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்ட பிறகு அதுக்கு எத்தனை பொய்களை மேலும் மேலும் சொல்லி சிக்கலை பெருசாக்குறீங்கன்னு பாருங்க. எத்தனை பொய்ய மேல மேல சொல்றீங்க. ஒரே ஒரு விஷயம், அந்த ரேம்பாக் நடக்கிற இடத்துல பவுன்சர்ஸ் செஞ்சது தப்பு, அது தெரியாம செஞ்சுட்டாங்க, நான் அதுக்கு வருந்துறேன், இனிமேல் இதை நடக்காம பாத்துக்கலாம், நம்ம பசங்களையும் நான் ஒழுங்கா அரசியல் படுத்துறேன், இப்படி ஏதாவது ஒரு அறிக்கையை விட்டுருந்தா அதுல ஒரு நியாயம் இருந்திருக்கும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அந்த பையன் எங்க ஆளே இல்ல, அந்த பையனை நாங்க தூக்கியே எறியல, அந்த பேசின அம்மா எங்க அந்த பையனுடைய அம்மாவே இல்ல அப்படின்ற அளவுக்கு உருட்டுறீங்க. என்ன நியாயம்? இந்த வீடியோ நீங்க பாத்தீங்கல்ல,
ட்ரெஸ் போட்டிருந்து அந்த துண்டு போட்டிருந்து எல்லாமே பாருங்க. அதே மாதிரி மாநாட்டுக்கு நான் போயிட்டு அந்த இடத்துல நான் இருப்பேன்.
அந்த பையன் போட்டிருக்கிற போட்டோவும், அந்த பையன் தனி போட்டோ நின்னு பேட்டி கொடுக்குற போட்டோ இருக்கும், அதுவும் விஜய பார்க்க போற அன்னைக்கு அவன் போட்ட சட்டையும் இந்த சட்டையும் ஒன்னா இருக்கும் பாருங்க. பாத்தீங்களா? அவர் தூக்கி எறியும் போது போட்டிருக்க சட்டை தான் இப்ப போட்டு நிக்கிறான் அந்த பையன். அப்புறம் என்ன இல்ல? எத்தனை பொய்ய சொல்லுவீங்க? அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே பாதுகாப்பற்ற சூழலை இளைஞர்களுக்கு உருவாக்குனீங்கன்னா உங்க மேல எப்படி நம்பிக்கை வரும்? இதனாலேயே இந்த பையன் அவங்க அம்மாவோட போய் பெரம்பலூர்ல போய் காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாப்ல. பெரம்பலூர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு, என்ன வந்து அடிபட்டுருச்சு, எனக்கு நெஞ்சிலையும் கையிலையும் இந்த இதுலயும் அடிபட்டுருச்சு, என்னை வந்து ஹாஸ்பிட்டல் கூட கூட்டிட்டு போகாம என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்கன்னு அந்த பையன் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அவர் மேலேயும் ஒரு பத்து, விஜய் மேலையும் பத்து பவுன்சர்ஸ் மேலையும் அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. மூன்று பிரிவுகள்ல இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்கு இப்போ கூட கோயில்ல மதுரையில இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு மாற்றப்பட்டதாகவும் ஒரு தகவல் சொல்றாங்க.
இப்ப நமக்கு இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, உங்கள் பாதுகாப்பு முக்கியமானா? ஆமா, முக்கியம்தான். ஆனா அதே சமயத்துல எளிய மக்கள் உங்களை பார்க்க வர்றாங்க அப்படின்னா அவங்கள உச்சுக்குத்தலா தூக்கி நொட்டாங்கையில வீசுறது அப்படின்றது மனிதாபிமானமற்ற செயல். அப்ப எதை இப்ப இதை தடுக்கணும்னா என்ன பண்ணணும்? உங்க கிளைய கட்டுங்க. திரும்ப திரும்ப நான் தான் சொல்றேன், கிளைய கட்டுங்க, அவர்களை எல்லாம் அரசியல் படுத்துங்க, சரியா? ஆக விஜய் செய்ய வேண்டியது அரசியல் இல்லை, அறத்தோடு உண்மை. ஒரு தலைவனுக்கான அழகோட தெளிவோட, வெறும் சினிமா ஷூட்டிங்ல மாதிரி பேசிட்டு தெரியாம இறங்கி களமாடுங்க, இல்லைன்னா அசிங்கப்பட்டுருவீங்க.